கர்த்தருடைய வார்த்தையை திருப்போம். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 10-11. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். இதோ இந்த நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம் ஆண்டவர். இந்த விலையேறப்பட்ட நல்ல நாளுக்காக நன்றி. சபை கூடி வரதை ஆசீர்வதித்திருக்கிற உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதிப்பது உம்முடைய சித்தமா இருக்கிற நமக்கு நன்றி. 1000 மடங்கு நீர் எங்களை பெருக பண்ணுகிற தேவன், 1000 தலைமுறைகள் மட்டும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிற நமக்கு நன்றி. சகல பிரஸ்தாபத்தை பார்க்கணும், நம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி தொடர்ந்து எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம்ம கடந்த வாரத்திலிருந்து உபாகமத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். தேவன் இஸ்ரவேல் மக்களை எப்படி ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வனாந்தரத்திலே மோசேயின் மூலமாக இஸ்ரவேலர்களை அழைத்து கொண்டு வந்து எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஆசீர்வதித்தாரோ அதை பார்க்கிலும் அதிகமான படி 1000 மடங்கு இன்றைக்கு இருக்கிற சபையை அவர் ஆசீர்வதிக்கிறார். உங்களையும் என்னை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த காலகட்டத்துல இஸ்ரவேல் மக்களுக்கும் மோசேக்கும் இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை, தேவன் மரிக்கவில்லை, தேவன் ரத்தம் சிந்தவில்லை. அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு, அவர்கள் சாபம் நீங்கி பிழைப்பதற்கு அந்த காலத்துல பழுதற்ற ஆடுகளைத்தான், ஆட்டுக்கடாக்களை, மிருகங்களைத்தான் பலியிட்டார்கள். பழைய ஏற்பாட்டுல ஆட்டு ரத்தம் ஒரு மனிதனுக்கு பாவ நிவாரணம்னு சொன்னா ஒரு பழுதற்ற ஒரு ஆட்டுக்கடாயை கொண்டு வந்து ஊழியக்காரன் கொடுத்தா அதை பலி செலுத்தி நிவர்த்தி செய்வார். பணக்காரர்கள் நல்ல காளை மாடுகளை, காளை எருதுகளை கொண்டு போவார்கள். ஏழை எளிய மக்கள் புறா குஞ்சுகளை கொண்டு போவார்கள். புறா குஞ்சை கொண்டு போய் கொடுத்து அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல அந்த ரத்தம், அதே மாதிரி பிரதிஷ்டை, தேவாலயத்தை பிரதிஷ்டை செல்லும் போய் தாவீதின் காலத்துல, சாலமோன் காலத்துல ஆயிரக்கணக்கான மாடுகளை என்ன செஞ்சாங்க, பலியிட்டார்கள். ரத்தம் ஆறாய் ஓடுனது. இதெல்லாம் இயேசுவின் ரத்தத்துக்கு முன் அடையாளமாக இருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரை பற்றுவோம். ஹல்லேலூயா. ஆனால் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்துல உங்களை என்னை தேவன் மீட்பதற்கு பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரன் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு, நெருக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களை கழுவி நம்மளை சுத்திகரித்திருக்கிறது. மோசேயை பார்க்கிலும் இஸ்ரவேல் மக்களை பார்க்கிலும் இன்றைக்கு நீங்களும் நானும் விசேஷித்தவர்களாக பாக்கியவான்களாக இருக்கிறோம். அந்த இயேசுவுக்கு கரங்களை தட்டி கர்த்தரை போட்டோம். ஹல்லேலூயா.
இந்த நாளில் நம்ம உபாகமம் 7ஆம் அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். உபாகமம் 7ஆம் அதிகாரம் பக்கம் 233வது பக்கம் பழைய ஏற்பாட்டில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம ஒரு 7 காரியத்தை குறித்து இன்றைக்கு தியானிக்க போகிறோம். முதலாவது காரியம் நம்ம என்ன பார்த்தோம்? 1000 மடங்கான ஆசீர்வாதத்தை அவர் வாசிக்கிற தேவன். அது மட்டும் இல்லாமல் உபாகமம் முதலாவது காரியம் நம்ம 1000 தலைமுறைகள் மட்டும் ஆசீர்வதிக்கிறாராம். நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறாரா? 1000 தலைமுறைகளை மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன். அல்லேலூயா. 1000 தலைமுறைகள் மட்டும். ஆபிரகாமை பார்த்து தேவன் சொன்னாரு, பூமியில இருக்கிற வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற நிமித்தம் என் நிமித்தமாக எனக்குள்ளாக பூமியில இருக்கிற வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும், என் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், என் பேர பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்களுடைய சந்ததி சந்ததியாக 1000 தலைமுறைகளை மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன், அவருடைய பெயர் இயேசு. கரங்களை தட்டி கர்த்தரை பொறுத்துவோம். ஹல்லேலூயா. அப்ப உபாகமம் 7ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்தை வாசிப்போம். ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மை உள்ள தேவன் என்று. உண்மையான தேவன். அவருடைய உடன்படிக்கையை கைக்கொள்ளுகிறவங்க, அவர் வார்த்தையின்படி நடக்கிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். சந்ததி சந்ததியாக ஆசீர்வதிக்கிற தேவன். ஏதோ நம்மளை மட்டும் ஆசீர்வதிச்சு நம்ம சந்ததியை விட்டுறவர் இல்ல, நம்ம பிள்ளைகளை விட்டுற மாட்டாரு, பேர பிள்ளைகளை விட்டுற மாட்டாரு. அவர் சந்ததி சந்ததியாக 1000 தலைமுறை மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் பேரு இயேசு. அல்லேலூயா. அப்ப ரெண்டாவது காரியம் பாருங்க, 1000 தலைமுறை மட்டும் நம்ம சந்ததிகள் ஆசீர்வாதமா இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டாவது காரியம், தேவனுடைய கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும். மத்தேயு 4:4 சொல்றார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லப்படுகிறது. வாசிப்போம் உபாகமம் 7:11, 12. ஆகையால் நீ செய்யும்படி நான் இன்று உனக்கு கட்டளையிடுகிற கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்வாயாக. இந்த நியாயங்களை நீங்கள் கேட்டு கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் அப்பொழுது உன் தேவனாகிய கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையும் கிருபையும் உனக்காக காத்துன்னு சொல்றார். அப்ப அவருடைய கட்டளைகள், அவருடைய கற்பனைகள், இந்த வேத புத்தகத்தை எதுக்கு கொடுத்திருக்கிறார்? சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2-3 கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் கனி தந்து இலையுதிர்ந்த மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சொல்லுங்க, நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். நான் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்ப நம்ம செய்யறதெல்லாம் வாய்க்கிறதுக்காகத்தான் இந்த வேதத்தை அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு 7:24, மத்தேயு 7:24, நான் சொல்லி அந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை, பெருங்காற்று, புயல்கள், கொள்ளை நோய்கள், வேதனைகள் எது வந்து மோதினாலும் அது விழாது. அது ஏன்னா கன்மலையாகி இயேசுவின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நமக்குள் இயேசு இருக்கிறபடியால் எந்த வியாதியும் நம்மளை தாக்க முடியாது. நமக்குள் இயேசு இருக்கிறபடியால் கடன், தரித்திர, வறுமைகள் நம்மளை மேற்கொள்ள முடியாது. சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இயேசு எனக்குள் இருக்கிறபடியால் கடன் என்னை நெருங்க முடியாது, வறுமை என்னை நெருங்க முடியாது, வியாதி என்னை நெருங்க முடியாது, பாதை என் கூடாரத்தை அணுகாது. கடமையை தட்டி கர்த்தரை மேம்படுத்துவோம். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம், நம் தேவன் அன்புள்ளவராக இருக்கிறார். அன்புதான் நம்மளுடைய திறமையினால, நம்முடைய படிப்புனால, நம்முடைய உபவாசத்தினால, நம்முடைய ஜெபத்தினால தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுல அவன் ஏற்கனவே தேவன் நம்ம மேல அன்பு வைத்திருக்கிறார். யோவான் 3:16 பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரன் இயேசு கிறிஸ்துவை நமக்காக ஒப்பு கொடுத்து உலகத்துல வந்து இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் சொல்லப்பட்டிருக்கு. பவுல் எழுதுறாரு ரோமர் 8:32, தம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் கொடுப்பது அதிக நிச்சயம் என்று சொல்லப்படுகிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் அன்புள்ள தேவன் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். நமக்காக ரத்தம் சிந்தி அன்பை வெளிப்படுத்தினார். நமக்காக மரித்ததுனால அன்பை வெளிப்படுத்தினார். ரோமர் 5:8 சொல்லப்பட்டிருக்கு, அவர் நமக்காக மரித்ததுனாலே தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தினார் சொல்லப்பட்டு. இப்ப மூன்றாவது காரியம், தேவன் அன்பா இருக்கிறார். உபாகமம் 7:13, உபாகமம் 7:13 நல்லா வாசிக்கிறீங்களா? உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. எத்தனை விதமான ஆசீர்வாதம் பாருங்க. கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கிறார், நம்மளை பெருக பண்ணுகிறார், பணத்தை பெருக பண்ணுகிறார், ஐஸ்வர்யத்தை பெருக பண்ணுகிறார், நம்ம வீடு நல்ல வீட்டை கட்டுகிறார், நம்ம கையின் பிரயாசத்தை பெருக பண்ணுகிறார், நம்மளை பெருக பண்ணி ஆசீர்வதிக்கிற தேவன். அல்லேலூயா. இதெல்லாம் ஏச்சுன்னா கல்வாரி சிலுவையில நமக்காக தரித்திரமாகி தரித்திரத்தினால நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுக்கிறார். அல்லேலூயா.
அப்ப தேவன் அன்பாகவே இருக்கிறார். நாம் எப்பொழுதுமே அவரது சிலுவையை நினைச்சு பார்க்கணும். சிலுவைக்கு முன்பாக வாழணும், சிலுவைக்குள்ளாக ஒப்பு கொடுக்கணும், இயேசுவின் ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கணும். படுக்க போகும்போது என்ன செய்யணும்? பிள்ளைகளை ஜெபம் பண்ணணும். இயேசுவின் ரத்தத்தை பிள்ளைகள் மேல் பூசுகிறேன், இயேசுவின் ரத்தத்தை என் மேல் பூசிக்கொள்கிறேன், விடலாம் இயேசுவின் ரத்தத்தை தொளிக்கிறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணி இயேசுவின் ரத்தத்துக்குள் ஒப்பு கொடுத்து தூங்கணும். அல்லேலூயா. அப்படி தூங்கும் போது அவர் இன்பமான நித்திரையை கொடுக்கிறார், பாதுகாக்கிறார். எந்த வலு சர்ப்பங்களோ தேளுகளோ பாம்புகளோ பூச்சிகளோ வியாதிகளோ நம்ம வீட்டை அணுகாது. வீட்டை சுற்றிலும் இயேசுவின் ரத்தம் தொளிக்கப்படும், வசனத்தினால் வெளியடைக்கப்படும். அவர் பாதுகாக்கிற தேவன், அன்புள்ள தேவன், அன்பு வைத்து நம்மளை ஆசீர்வதிக்கிறாராம். அதான் சொல்ற, உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்துன்னு சொல்றார். அல்லேலூயா. நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறதுனாலதான் அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நான்காவது காரியம், சகல ஜனங்களை பார்க்கலாம் ஆசீர்வதிக்கிறார். எப்படி ஆசீர்வதிக்கிறாரா? சகல ஜனங்களை பார்க்கலாம் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். சகல ஜனங்களை பார்க்கலாம் நம்மளை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைக்கிறார். சகல ஜனங்களை பார்க்கலாம் நம்மளை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். வாசிப்போம் உபாகமம் 7:14. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை. உன் வம்சத்துல மலடு என்பது இருப்பாது. நீ கோழி வளர்த்தாலும் சரி, ஆடு வளர்த்தாலும் சரி, மாடு வளர்த்தாலும் சரி, மகளா இருந்தாலும் சரி, மருமகளா இருந்தாலும் சரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது, அவரை வழிபடும் போது, அவரை தொழுது கொள்ளும் போது உன் வம்சத்திலே மலடு இருப்பதில்லை. உன் கற்பத்திற்கனி அவர் ஆசீர்வதிக்கிறார், உன் மிருகச்சீவன்களை ஆசீர்வதிக்கிறார், உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறார், உன் மனைவி ஆசீர்வதிக்கிறார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், உன் பேர பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், உன் சந்ததி ஆசீர்வதிக்கிறார். சந்ததி சந்ததியாய் ஆசீர்வதிக்கிற தேவன் அவர் பேர் இயேசு. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. அடுத்த ஐந்தாவது காரியம், சகல நோய்களை விலக்குறாரா. எத்தனை நோய்களை விலக்குறாரா? சகல நோய்களை விலக்குறார். உபாகமம் 7:15, 7:15. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்கி அந்த நோய்களை என்ன பண்ணுவாரா? உன்னை பகைக்கிற, உன்னை குற்றப்படுத்துகிற, உன்னை வேதனைப்படுத்துகிற அவங்க மேல அந்த வியாதிகளை கடத்தி விட்டுருவாராம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நம் தேவன் அற்புதத்தின் தேவன், அன்பின் தேவன். சகல நோய்களுக்கும் நம்மளை விலக்கி காக்கிறார். சகல நோய்களுக்கு எப்படி விலக்கி காக்கிறார்? ஏசாயா 53:5, இயேசுவின் தழும்புகளால் குணமாக்கப்பட்டீர்கள். 1 பேதுரு 2:24, நம் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருக்கிறபடியால் அவர் இயேசுவின் தழும்புகளால் குணமாக்கப்பட்டோம். சொல்லுங்கள், இயேசுவின் தழும்புகளால் சுகமாயிருக்கிறேன். இயேசுவின் தழும்புகளால் ஆரோக்கியமா இருக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தினால் நான் மீட்கப்பட்டவன். இயேசுவின் காயங்களினால் நான் சுகமானேன். கரங்களை தட்டி கர்த்தரை போடுவோம். சகல நோய்களையும் நம்மளை விட்டு விலக்குகிறார். சகல நோய்களையும், சகல நோய்களையும் விலக்கி அந்த வாதைகளை எதிராளிகள் மேல் பலிக்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். சரிங்களா? ஆறாவது காரியம், தேவனுடைய கரத்தை நினைக்கணும். தேவனுடைய கரம் எப்படியாப்பட்ட கரம்? நீதியின் கரம். தேவனுடைய கரம் எப்படியாப்பட்ட கரம்? ஆசீர்வதிக்கிற கரம். தேவனுடைய கரத்தை நினைத்துக் கொள்ளவும். அவர் வாசிக்கணும். வாசிக்க 19, உபாகமம் 7:19 உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து அவர்களுக்கு பயப்படாதிரு. நீ எதை குறித்தும் பயப்படாத. தேவன் உனக்கு பிரச்சனை வருதா, கஷ்டங்கள் வருதா, வேதனைகள் வருதா, நஷ்டங்கள் வருதா, கடன் இருக்கா, பயப்படாத. அவைகளெல்லாம் மாத்தி போடக்கூடிய இயேசுவின் கரத்தை நினைத்துக் கொள். அவருடைய கரம் எப்படியாப்பட்ட கரம்? நீதியின் கரம். ஏசாயா தீர்க்கதரிசி 41:10, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி நினைத்து கொடுக்க சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் கரத்தினால் உன்னை தாங்குவேன் சொல்றார். நம்மளை தாங்கி நடத்துகிற தேவன். யாபேஸ் எப்படி ஜெபம் பண்றார்? 1 நாளாகமம் 1 நாளாகமம் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க பாருங்க. 1 நாளாகமம் புஸ்தகம் ஒரு அற்புதமான ஒரு ஜெபம். அவர் எப்படி ஜெபம் பண்றாரு பாருங்க. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம். யாபேசுடைய ஜெபம் ஒரு அற்புதமான ஜெபம். 1 நாளாகமம் 4, 4, 9, 10. யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனா இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோட அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவன் என்ன சொல்றான்? உமது கரம் என்னோடு இருந்து. தேவனுடைய கரம் நம்ம தலையில் மேலே அமரணும். அதான் ஆசீர்வாதம். தேவனுடைய கரம் தான் நம்மளை வழி நடத்தும். தேவனுடைய கரம் தான் நமக்காக யுத்தம் பண்ணும். தேவனுடைய கரம் நீதியின் கரம், ஆசீர்வதிக்கிற கரம், தப்புவிக்கிற கரம், பாதுகாக்கிற கரம். நீங்க எப்ப ஜெபம் பண்ணாலும் ஆண்டவரே உடைய கரத்தை என் மீது வைத்து என்னை ஆசீர்வதியும் சொல்லணும். அல்லேலூயா. அப்ப நம்ம எதுக்கும் பயப்படக்கூடாது. தேவனுடைய கரங்களை நினைத்து கொள்ள வேண்டும். சரியா? அடுத்து ஏழாவது காரியம், கடைசியாக ஏழாவது காரியம், எதை குறித்தும் பயப்படக்கூடாது. அல்லேலூயா. எதை குறித்து நம்ம வாழ்க்கையில வருகிற நஷ்டமோ சோதனையோ வேதனையோ தடைகளோ தாமதமாகுதா, எதை குறித்தும் பயப்படக்கூடாது. தேவன் நம்ம கூட இருக்கிறேன், அவருடைய கரத்தை நினைத்து கொள்ள வேண்டும். வாசிப்போம். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 21ல இருந்து 24 வரைக்கும். அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். அவர்களை பார்த்தா எதிராளிகளை பார்த்து பயப்படாத, சத்துருக்களை பார்த்து பயப்படாத, பெரிய அதிகாரிகளை பார்த்து பயப்படாத, உன் கடன் பிரச்சனையை பார்த்து பயப்படாத, வேதனையை பார்த்து பயப்படாத, எதிர்காலத்தை பத்தி பயப்படாத, எதை குறித்து பயப்படாத, தேவனையே தியானித்துக் கொண்டிரு. அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். தேவன் உங்களுக்குள்ளே தேவன் இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். அந்த சாதிகளை உன் தேவனாகிய கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை விட்டு துரத்துவார். நீ அவர்களை ஒருமிக்க நிர்மூலமாக்க வேண்டாம். நிர்மூலமாக்கினால் காட்டு மிருகங்கள் உன்னிடத்தில் பெருகி போகும். உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன்னிடத்திலிருந்து ஒப்பு கொடுத்து அவர்களை அழியும் மட்டும் அவர்களை மிகவும் கலங்க பண்ணுவார். அவருடைய ராஜாக்களை உன்னிடத்தில் ஒப்பு கொடுப்பார். அவர்கள் பேர் வானத்தின் கீழ் இராதபடிக்கு அவர்களை சங்கரிக்க கடவாய். நீ அவர்களை சங்கரித்து தேரும் மட்டும் ஒருவரும் உனக்கு எதிர்த்து நிற்க மாட்டார்கள். அல்லேலூயா. எதிராளிகளை முறியடிக்கக்கூடிய பலன், எதிராளிகளை மேற்கொள்ளக்கூடிய பலன், கடன்களை மேற்கொள்ளக்கூடிய பலன், வியாதிகளை மேற்கொள்ளக்கூடிய பலன், தரித்திரத்தை மேற்கொள்ளக்கூடிய பலன். அவர் பேர் இயேசு. 1 யோவான் 4:4 உலகத்தில் இருக்கும் அவர்களை பார்க்கிலும் உனக்குள் இருக்கிற இயேசு பெரியவர். சொல்லுங்க, என் கடன் பிரச்சனையை பார்க்கிலும் எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். போராட்டங்களை பார்க்கிலும் எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். தரித்திரங்களை பார்க்கிலும் எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். நெருக்கத்தை பார்க்கலும் சூழ்நிலைகளை பார்க்கலும் எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். கரங்களை தட்டி கர்த்தரை மேம்படுத்துவோம். ஹல்லேலூயா. 7 காரியங்களை குறித்து நாம் இந்த வாரம் முழுவதும் நீங்க என்ன செய்யுங்க, வீட்டுல இருக்கும் இந்த வேதத்தை வாசித்து தியானித்து அறிக்கை செய்து நீங்கள் ஜெபம் பண்ணும் போது இந்த ஆசீர்வாதங்கள்லாம் உங்கள் மேல் வந்து பலிக்கும். 1000 மடங்கான பெருக்கத்தை கர்த்தர் கொடுப்பார். 1000 தலைமுறைகளை மட்டும் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். தேவனுடைய கட்டளைகளை மறக்காதபடி இருக்க வேண்டும். அன்புள்ள தேவனை நினைத்துக் கொள்ள வேண்டும். சகல ஜனங்களை பார்க்கலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன்னு சொல்லி அறிக்கை பண்ணுங்க. சகல நோய்களை பார்க்க நோய்களை நம்மளை விலக்கிற தேவன். தேவனுடைய கரத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். எதை குறித்தும் பயப்படாதீர்கள். 7 காரியத்தை குறித்து தேவன் பேசியிருக்கிறார். அர்ப்பணித்து ஜெபிப்போம். எழுந்து நிற்போம். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே, குறை இல்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. பரலோகத்தை நல்ல தகப்பனே, நன்றி உடம்பை துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம். ஆண்டவருக்கு அற்புதமான நாளுக்காய் நன்றி. சபை கூடி வருவதனை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. கர்த்தாவே, எங்கள் குறைவுகளை நிறைவாக்குற தேவன், 7 காரியங்களை குறித்து நீர் பேசியிருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரே, இஸ்ரவேல் மக்களை நீர் ஆசீர்வதித்த தேவன், நீர் எங்களுக்காக ஆண்டவரே கர்த்தா உம்முடைய ரத்தத்தையே சிந்தினீரே. கர்த்தாவே, நீர் மீட்படை இருக்கிற கடனிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன், சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற, சகல நோயிலிருந்து விடுதலை கொடுக்கிற, சகல ஜனங்களை பார்க்க கிருத்தி போல் சும்மா வைத்திருக்கிறீர். உடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். வந்திருக்கிறார்கள் பெரியவர்கள், சிறியவர்கள், வாலிபர்கள் எல்லாரும் மேலும் உடைய கரம் அமரட்டும். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிப்பது உம்முடைய சுத்தமா இருக்கிற மக்கள் நன்றி அப்பா. கர்த்தாவே, நாங்கள் எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு இருக்க எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எல்லா நன்மைகளை எடுத்துக்கொள்கிறோம், எல்லா ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்கிறோம், ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்கிறோம், செல்வத்தை எடுத்துக்கொள்கிறோம், ஐஸ்வர்யத்தை எடுத்துக்கொள்கிறோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் கல்வாரி சிலுவையின் மூலமாக நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி. கரம் எங்களோடு கூட இருக்கிறது அப்படியால உமக்கு நன்றி. எங்களை எல்லா தீய சக்திகளுக்கும் நாச மோசங்களுக்கும் விலக்கி நீர் பாதுகாக்கிறீர். சபையை இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். சிறு பிள்ளைகளை இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, நாளுக்கு நாள் நாங்கள் விருத்தி அடைந்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்தும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் சொல்லப்பட்ட வார்த்தைகளை எங்கள் மேல வந்து பலிக்கிறதற்காய் நன்றி. 1000 தலைமுறைகளை மட்டும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி. பூமியில் இருக்கிற வம்சங்கள் எல்லாம் எங்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும்படி எங்களை நீர் தெரிந்து கொண்டபடியால் உமக்கு நன்றி. இயேசுவின் ரத்தத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம், உடைய வார்த்தைக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம், பரிசுத்த ஆவிக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆடியோ வாயிலாக இந்த வார்த்தையை கேட்கிற குடும்பங்களை நீர் 1000 மடங்காய் பெருகப்படும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. எல்லாவற்றிலும் உங்க நாமத்தை உயர்த்துகிறோம். எல்லா துதி கன மகிமெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துறோம். எங்கள் மீட்புரட்சரமா இருக்கிற இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியுடைய அன்பும் ஐக்கியம் சந்தோஷம் சமாதானமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நாம் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் தங்கியிருப்பதாக. ஆமென். ஜெயங்கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயங்கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், சமாதானத்தோடு போடும். God bless you, God bless you, God bless you.